இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ப்ராப்பர்ட்டி வந்து rentel income plus ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் ப்ராப்பர்ட்டி பற்றி தாங்க பார்க்க போகிறோம். 2 in 1 property பற்றி தாங்க இப்போ நம்ம பார்க்க போகிறோம். இந்த ப்ராப்பர்ட்டி கரெக்டாக எங்கே லொக்கேட் ஆயிருக்குன்னு பார்த்தீங்கன்னா கோவில்பாளையம், பொள்ளாச்சி கோவில்பாளையம் பஸ் ஸ்டாப்லேருந்து கரெக்டாக ஒரு 200 மீட்டர் டிஸ்டன்ஸில் வடக்கு பார்த்து சைட்டில் வடக்கு பார்த்து கன்ஸ்ட்ரக்ட் பண்ணியிருக்க ஒரு சூப்பரான ப்ராப்பர்ட்டிங்க. இந்த ப்ராப்பர்ட்டி வந்து பார்த்திங்கன்னா வடக்கு பார்த்து 10 சென்ட் லேண்ட் ஏரியாங்க. 10 சென்ட்டில் வந்து 6 சென்ட்டில் 1800 சதுரடி கன்ஸ்ட்ரக்ட் பண்ணியிருக்காங்க. சுத்தமான மணலில் கட்டின வீடுங்க. பேலன்ஸ் இருக்க 4 சென்ட் வந்து கார்டன் வச்சு அப்படியே மெயின்டைன் பண்ணிட்டுருக்காங்க. இந்த 6 சென்ட் வச்சுட்டு நம்ம ஃப்யூச்சரில் இந்த 4 சென்ட் சேல் பண்ணுறனால பண்ணிக்கலாங்க. இல்லை இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு நம்ம அப்படியே வைக்கிறனால வச்சுக்கலாங்க. சூப்பரான இன்வெஸ்ட்மெண்ட் ப்ராப்பர்ட்டிங்க, கண்டிப்பாக மிஸ் பண்ணிடாதீங்க. investment plus rental income ப்ராப்பர்ட்டிங்க. ரெண்டல் இன்கம்னா இதில் வந்து 2 BHK வந்து 2 போர்ஷன் இருக்குங்க. ஒரு போர்ஷனுக்கு ஒரு 7,000 ரூபான்னு வாடகை வச்சாலுமே 2 போர்ஷனுக்கு மினிமம் ஒரு 15,000 ரூபாய்ங்க. நான் சொல்கிறது மினிமம் வாடகை. ஃபேமிலிக்கு வச்சோம்னா மினிமம் வாடகைங்க. இந்த 2 2 BHKல வந்து பார்த்திங்கன்னா 2 வாட்டர் கனெக்ஷன், 2 EB connection தனித்தனியாக செப்பரேட்டாக இருக்குங்க. உள்ள என்ட்ரோன்னா ஒரு 3 கார் நிறுத்துகிற அளவுக்கு ஒரு சூப்பரான போர்ட்டிக்கோங்க. இந்த ப்ராப்பர்ட்டியில் வந்து போர் வந்து பார்த்திங்கன்னா 2 போர் அவைலபிள் இருக்குங்க. உள்ள என்ட்ரான ஹால் வந்து பார்த்திங்கன்னா 10க்கு 16ங்கிற சைஸில் ஒரு பெரிய ஹால் ஒன்று பண்ணி கொடுத்துருக்காங்க. அடுத்து வந்து இந்த ப்ராப்பர்ட்டியோட பெட்ரூம் வந்து பார்த்திங்கன்னா 10க்கு 16ங்கிற சைஸில் ஒரு மாஸ்டர் பெட்ரூமுங்க. ஃபஸ்ட்டு மாஸ்டர் பெட்ரூமுங்க. அதுலேயுமே பார்த்திங்கன்னா கபோர்ட் ஒர்க் எல்லாமே பண்ணியிருக்காங்க. மாஸ்டர் பெட்ரூம்லேயே பார்த்திங்கன்னா ஒரு சின்ன பூஜை யூனிட்டுக்கான ப்ரொவிஷனும் அது பக்கத்தில் அட்டாச் ரூமுக்கான ப்ரொவிஷனும் இருக்குங்க. அந்த மாஸ்டர் பெட்ரூம்லேயே மேலே பார்த்தீங்கன்னா கபோர்ட் ஒர்க் எல்லாமே சூப்பராக பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த ப்ராப்பர்ட்டிக்கு அப் டு 80% வரைக்கும் நம்மளே லோன் பண்ணி கொடுத்துடலாங்க. சும்மா அப்ராக்சிமேட்டாக ஒரு சென்ட்டு 7 லட்ச ரூபான்னு வச்சுக்கோங்களேன். 10 சென்ட்டுக்கு 70 லட்ச ரூபா வச்சுக்கோங்க. 1800 சதுரடி பில்டிங்க. இன்றைக்கி 1800 சதுரடிக்கு 1500 ரூபாயின்னு போட்டாலும் கிட்டத்தட்ட அது ஒரு 30 லட்ச ரூபா வச்சுங்க. இவர் கேட்கக்கூடிய விலையும் ரொம்ப ரீசனபிளான ரேட்டு தாங்க கேட்குறாரு. ரொம்ப ரொம்ப ரீசனபிளான ரேட்டு தான் கேட்குறாரு. நம்ம இதுலேருந்து இந்த ரீசனபிளான ரேட்லேருந்து ஒரு நெகோசியபிள் பண்ணி எடுத்து கொடுத்துடலாங்க. இந்த ப்ராப்பர்ட்டி யாராவது சைட் விசிட் பண்ணால் ஸ்க்ரீனில் தெரியும் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக சைட் விசிட் அரேஞ்ச் பண்ணிக்கலாங்க. கிச்சன் வந்து பார்த்திங்கன்னா 10க்கு 10ங்கிற அளவில் நல்ல ஒரு ஸ்பேசியஸான கிச்சனுங்க.
மறுபடியும் சொல்கிறேங்க, இது வந்து பியூர் மணலில் கட்டின வீடுங்க. ஒரு ஆணியும் கூட நம்மளால் அடிக்க முடியாதுங்க. அந்த அளவுக்கு குவாலிட்டியான பில்டிங்க, சூப்பரான பில்டிங். இதோட டைனிங் வந்து பார்த்திங்கன்னா கிச்சனுக்கு அட்டாச்சான டைனிங் வந்து பார்த்திங்கன்னா 10க்கு 8ங்கிற சைஸில் ஒரு சூப்பரான டைனிங் ஒன்று பண்ணி கொடுத்துருக்காங்க. செகண்ட் பெட்ரூம் வந்து பார்த்திங்கன்னா அதுவும் 10க்கு 16ங்கிற அளவில் செகண்ட் பெட்ரூம் ஒன்று பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த ப்ராப்பர்ட்டி யாராவது விசிட் பண்ணணும்னா ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக சைட் விசிட் அரேஞ்ச் பண்ணிக்கலாம். மேலும் இந்த ப்ராப்பர்ட்டி பற்றி ஏதாவது தகவல் தேவைப்படுனா ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி உங்கள் ப்ராப்பர்ட்டி ஏதாவது வாங்கணும் விற்கணும்னா Dcr Properties-ஐ கான்டாக்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணி முடிச்சு கொடுத்துடலாங்க.
முன்னாடி இருந்து
அடுத்து இந்த ப்ராப்பர்ட்டியோட செகண்ட் 1 BHKங்க. உள்ள என்ட்ரான ஹால் வந்து பார்த்திங்கன்னா 10க்கு 20ங்கிற அளவில் ஒரு பெரிய ஹால் ஒன்று பண்ணி கொடுத்துருக்காங்க. ஹால் வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு மாஸ்டர் பெட்ரூமுங்க. 10க்கு 16ங்கிற சைஸில் இருக்க ஃபஸ்ட்டு மாஸ்டர் பெட்ரூமுங்க. இது வந்து ஓப்பன் கிச்சன் கம் டைனிங் மாதிரி கொடுத்துருக்காங்க. 11க்கு 21ங்கிற அளவில் ஓப்பன் கிச்சன் கம் டைனிங்க. பார்த்தீங்கன்னாவே தெரியும், நல்ல சூப்பரான ஸ்பேசியஸாக கட்டியிருக்காங்க. நீங்கள் அப்படியே எடுத்து ரெனோவேட்லாம் பண்ண வேண்டாங்க, அப்படியே யூஸ் பண்ணலாங்க. அந்த மாதிரி ஒரு சூப்பரான ப்ராப்பர்ட்டி தான் நம்ம இன்றைக்கி உங்களுக்காக சேலுக்கு கொண்டு வந்திருக்கோம். கண்டிப்பாக இந்த ப்ராப்பர்ட்டி வந்து 200% ஒர்த்தான ப்ராப்பர்ட்டிங்க. யாராவது வில்லிங் இருந்தால் இந்த ப்ராப்பர்ட்டி பை பண்ண வில்லிங் இருந்தால் ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். நம்ம பேசி அனுசரித்து முடிச்சு கொடுத்துடலாங்க.